Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் 2ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, பகைமையை வைத்திராதிருங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். தியானம். கர்த்தாவே, உம்மை பகைக்கிறவர்களை நான் பகையாமலும் உமக்கு விரோதமாய் எழும்புகின்றவர்களை அருவருக்காமலும் இருப்பேனோ? முழு பகையாய் அவர்களை பகைக்கிறேன், அவர்களை எனக்கு பகைஞராக எண்ணுகிறேன் என்று தாவீது ராஜா தன்னிடத்திலிருக்கும் தேவனை குறித்த வைராக்கியத்தை வெளிப்படுத்துகின்றார். அன்றிருந்த தேவ ஜனங்களில் சிலரும் இன்றிருக்கும் விசுவாச மார்க்கத்தாரில் சிலரும் இதை பரிசுத்த சினம் என்று வகையறுத்து இந்த வசனத்தை தவறான முறையிலே விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியாக பூர்வத்தாருக்கு போதித்தும் இருக்கின்றார்கள். எவரையும் குறித்ததான பகை, வன்மம், கசப்பு போன்றவற்றை தேவனுடைய ஜனங்கள் மனதிலே வைத்திருக்கும்படி தேவன் ஒருபோதும் எவருக்கும் கூறவில்லை. துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே அழிந்து போவது தேவனுக்கு பிரியமான காரியமல்ல. நாம் அக்காலத்திலே இயேசு கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாயிருந்தோம். நமக்கும் பரலோகத்திற்கும் இடையிலே பகையாக பிரிவினையின் நடுச்சுவர் இருந்தது. தேவன் எங்களை வெறுத்து தள்ளவில்லை. அவர் எங்களை பகைஞராக கருதாமல் தம்முடைய பிள்ளைகளாகும்படி சித்தம் கொண்டார். ஒருவனும் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதே பிதாவாகிய தேவனுடைய விருப்பமாக இருக்கின்றது. மனிதகுலம் பாவத்திலே அழிந்து போகாதபடிக்கு அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கின்றார். இந்த உலகம் ஆண்டவராகிய இயேசுவை பகைத்தது. இன்றும் உலகத்தின் போக்கை நாடி அதன் வழியிலே செல்பவர்கள் ஆண்டவராகிய இயேசுவையும் அவரை பின்பற்றுகிறவர்களையும் பகைக்கின்றது. அன்று அவர் சிலுவையிலே தொங்கும் போது தன்னை துன்பப்படுத்துகின்றவர்களை மன்னிக்கும்படியாக பிதாவை வேண்டிக் கொண்டார். அவரைப் போல நாமும் இந்த உலகத்தின் போக்கிற்கு உடன்படாதவர்களாகவும் அதன் போக்கிலே வாழும் மனிதர்களை குறித்த பகைமையை உள்ளத்திலே வைத்து வளர்க்காத படிக்கும் அவர்களுடைய இரட்சிப்புக்காக பரிந்து பேசி ஜெபிக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். ஜெபம் செய்வோம். ஒருவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு உம்முடைய ஒரே குமாரனை அனுப்பின தேவனே, மனிதகுலம் யாவும் உம்மை அறிய வேண்டும் என்ற மனநிலை உடையவனாக இருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.